ஒரு டாக்டர் ரெடி ஆயிட்டான்பா ஒரு டாக்டர் ரெடி ஆகிட்டான் கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவோம் நல்ல டைம் வந்தாச்சு இந்த டை முப்பதுக்குள்ளே நல்ல ஒரு சாதத்தை பொறுத்த வச்சு கல்யாணத்தை இந்த அப்படி ஜெயிச்சு என்ன ஏசாத பக்கத்துல வா உள்ளத்துக்குள்ள ஏசுதான் வெளியே சொல்ல மாட்டேங்க சந்தோஷம் மகனை பத்தி கேட்க வந்தது யாரு வாமா வரலாம் என்னப்பா மகனுக்கு கால் ஒன்று சொல்லலாம் வியாபாரம் யார் வச்சிருக்கா நல்ல விடல காலில் உங்களுக்கு மதுரையாக ஆ சோடியாக போனோமுன்ன கோடிச்ச நோ கையை தட்டும் கை ஏத்தட்டும் கை ஏத்தட்டும் ரெக்கார்டு கிராச்சி விழுந்துருச்சு அப்படி ஒரு பாட்டு சத்தம் கேட்குது அப்படி ஒரு பாட்டு சத்தம் கேட்குது ஏன் அப்படி ஒரு பாட்டை கேட்டுது அப்படின்னு பார்த்தேன் அவசியமில்லாத ஒரு நட்பு உன் பையன் மனத்தை குழப்புது நல்லா புரிஞ்சுக்கணும் அதனால் அவன் மனத்தையும் குழப்பி டைமும் கொஞ்சம் மாறுது இப்போ எல்லாத்தையும் நேராகி வெற்றிகரமாக கல்யாணம் வந்தால் போதும்லா இந்த வைகாசியில் நடக்கும் சந்தோஷமா சொந்தத்தில் நடக்காது வெற்றி அடையலாம் கருமசாமிக்கு என் தொழில் ரொம்ப நொடிபட்டு கடன் இருக்கேன் என்னடா தொழில் தம்பி எலும்பு தொழிலா எலும்பு தொழில் வணக்கம்மா இன்னொரு சும்மா கொളിஞ்சு விழுந்தா நீ கும்பிட்டு நர்த்தமா உள்ளத்தை கடவுளுக்கு குடுகாண்டமா இது நம்ம வர மாட்டேங்குது பூتا அது வந்து மேல நீ இருக்கு ஓகர் கண்ணை மூடி காப்பர் இருந்தா எடுத்துக்கிடுவியா எத்தனை டன் ஊரே எடுக்குதுக்கு கையில பனாவா வச்சிருக்கேன் நீளு கொடுத்தா எடுத்துக்கிடுவேன் ஆர்டர் வைத்து தான் டீலிங் பண்ணிக்கிடுவியா ஒரு ஐநூறு டன் இருக்கு கேரளாவில் ஓகே பண்ணி தரட்டுமா கால் பண்ணிட்டு வாங்க வியாபாரம் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களா ஏற்கனவே இந்த தொழிலில் கடன்பட்டு மனவேதனை அடைஞ்சிருக்க சட்டப்படியும் இடைஞ்சல் வந்து கொஞ்சம் மனவேதனையை அடைஞ்சி பார்க்க விடாத அளவுக்கு குழப்பம் வந்திருக்கு ஆனால் அந்த விசாரணையில் நீ குற்றவாளி இல்லைங்கிறத நிரூபிச்சாச்சு உண்மையா இல்லையா அடுத்து இந்த தொழிலை உனக்கு ஓகோன்னு ஓட வச்சு தரேன் ஃபாரின் எக்ஸ்போர்ட்டுக்கு எனக்கு வேணும்னு சொல்லி ஒருத்தன் வருவான் அவன் மூலமாக உன்னை கோடி பணம் சம்பாதிக்க முடியும் வைக்கேன் வெற்றி அடைவான் நல்லா இருக்கா கேரளாலேருந்து ஒரு ஆர்டர் வருது அடி ஓ கருபசாமிக்கு என் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி தெளிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தது காலன்ற எங்கம்மா வா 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 கம்பிய தள்ளிதா என்ன தம்பிக்கு கல்யாணம் பிடிச்சா புரிதம் எங்க இருக்கா கால்வா என்னப்பா சோமா இருக்கியா கிடா எங்க வெட்டணும் இருக்கா வெட்ட வண்டி இருக்கா வாமா பிள்ளையார் உயர் எங்கம்மா இருக்கு வீட்டு பக்கத்தில் இருக்கோம் விநாயகர் வராரு தாண்டி போன பத்து பதினஞ்சு பேர் வேலை பார்க்கக்கூடிய தொழில் ஸ்தாபனம் ஒண்ணு இருக்காது போயிட்டு போயிட்டு வராங்களா என்னை முதல் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாய் இப்போ உன் பிள்ளைக்கு வேற கல்யாணம் தான் முடிச்சு வைக்கணும் அவனை பிரித்து கொண்டு வந்து சேர்த்துடலாம்னு நினைக்கிறியா அப்படியா அவன் கூட சேர்ந்துக்கிட்டு இருக்கான் அதுக்கு நிச்சயப்பட மாதவி கூட சேர்ந்துக்கிட்டான் யார் கூட மாதவி கூட அப்படின்னா என்ன அர்த்தம் இப்போ அங்கேருந்து கொண்டு வந்து அப்போ அவா கண்ணீர் இருக்கு நான் பதில் சொல்லணுமே அது அவ கண்ணீர் நியாயமானதல்ல ஓம் பிள்ளை கண்ணீர் நியாயமானது அதான விவரம் காலம் ரெண்டாவது தம்பி மிட்டாய் வாங்கலையோ ஜபா மிட்டாய் வாங்கலையோ ஏ தூங்கணும்னா அந்த தகரத்துக்கு மேலே போய் தூங்க வேண்டியதானே கண்ணை மூடி என்னையை மட்டும் நினச்சிக்கிட்டு மூன்று நிமிடங்கள் உன் இருதயத்துக்கூட நான் இருப்பதாக நினச்சி கொஞ்சம் சிந்தனை ஒன்று பார்ப்போம் உன் பிள்ளையை நான் வாழ வைக்க காலியம்மா இந்தா சரியாக தொண்ணூறு நாட்களுக்குள் அவன் மனது மாதிரி உன் பிள்ளையை கூப்பிட்டு போவான் வெற்றி அடைய வைக்கும் வாழ வைக்கும் இந்தா அப்படி வரக்கூடிய பவுரமேனைக்கு ஒரு கிலோ மெரூன் கலர் குங்குமம் வாங்கிட்டு வந்துடும் ஓம்பிளைக்கு நான் குங்குமத்தை கொடுக்க ஓ கர்ப்பதாமிக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு கண்ணீர் ஒடிக்கக்கூடாது என் முன்னால் கர்பதாமி அதே மாதிரி என் பொம்பளை பிள்ளை கல்யாணம் முடிக்க மாட்டோம்னு சொன்னதால் அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு எனக்கு தெரியணும் நான் நினைக்கிறேன் அவளுக்கு இருக்கிற வேலையில் குழப்பம் இருக்குது அது ஒரு முடிவு கிடைச்ச பிறகு கல்யாணம் நடக்கலாம்னு நினைக்கிறேன் நீ நினைக்கிற கால் நன்றி ஆனந்த ஜோதி படத்தில் ஒரு பாட்டு வருது பனி இல்லாத மார்கடியா பட இல்லாத மன்னவனா யாரம்மா உட்கார முடியுமாக்கா இன்னொருத்தரும் கால் ஒன்று உட்கார் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருக்குன்னு யாரோ வருத்தப்படுறாங்களே யாரு அப்பா இல்லை கல்யாணம் கொடுத்தாலே பிரச்சனை தானே உன்னை கல்யாணம் என்ன யாருக்குப்பா பிரச்சனை உனக்கும் உன் வயசு எத்தனை இன்னும் சண்டை போட்டான போடாட்டான இருந்தாலும் ஆசைப்பட மாட்டேக்கலாம் கீழே கால வேற ஒரு உத்தியோகம் உன் பிள்ளைக்கு கிடைச்சிரும் இந்த வருஷத்தில் வாங்கி தந்துடுவேன் அவள் நினைச்சபடி தான் மாப்பிள்ளைக்கு வாக்கப்படுவா நீ பார்க்க வேண்டிய அவசியமே வராது அந்த கல்யாணம் தான் புனிதமாக இருக்கவும் செய்யும் நம்ம எல்லோரும் மனதார ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கும் இருக்கும் நடக்கவே செய்யாது அவள் நினைத்திற மாப்பிள்ளை நமக்கு சொந்தம் புரிஞ்சா புரிஞ்சுக்கா புரியாட்ட விட்டுக்கா கண்ணு முடிக்கா கொஞ்ச நேரம் வேலைக்கு ஏற்கனவே எழுதி தயார் பண்ணியிருக்கிறான் வெற்றியாக்கி தந்துட்டேன் வேலை கிடச்சாச்சு மொத மாத சம்பளம் தர்ம சேவைக்கு கொண்டு வந்து கொடுத்துருந்தா கல்யாணத்தை நடத்தி தானே வெற்றியாக நடக்கும் மகிழ்ச்சியோடு என்னை வந்து பார்ப்பேன் முதஃபுல்ல பொட்டச்சி பிறப்பான் மீனாட்சின்னு பேர் இப்போ கருமசாமிக்கு அவங்களே மீனாட்சி தான் அவன் பேரும் மீனாட்சி தானா நம்பர் நம்பர் டூ மீனாட்சி கால் பண்ணுறான் கருமசாமிக்கு நம்ம ஊரு நல்ல ஊரு இப்ப ரொம்ப கெட்டு போச்சு கேடு இதை சொல்லாட்ட மான கேடு நோ தர யார் பிள்ளையா அம்மா எங்கடா இருக்கா மனநிலைகளை பக்குவப்படுத்தி தரணும் என்ன நித்திய கண்டம் பூரண ஆயுசு நித்தம் ஜண்டை தான் மன உரத்தை தாங்கலை வாழவா வேண்டாமா நைட்டோட நைட்டாக இப்படி படுத்துட்டு எந்திக்காமல் போனாலும் கூட பரவாயில்லன்னுலாம் சில சபத்தில் நினைக்கிறேன் உண்மையா ஆனாலும் பிள்ளைகளுக்கு ஒரு வழியை காட்டாமல் நம்ம லைஃப்பை முடிச்சிடக்கூடாத இந்த பாவத்தை அவளே சுமக்கட்டணும் சொல்லி சாட்சி வச்சுட்டு இருக்கேன் மேலேடா கால் உட்டுவா சோழ மூலையிலே மூலே சோடி ஒண்ணு இந்த மனதின் ஆழம் வெறுப்பதற்கு என்ன காரணம் அப்படிங்கறதெல்லாம் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது அப்படி சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது பிறந்த மனிதனிடம் குழப்பம் இல்லை குடும்பம் மனைவி என்றொரு நிலைமை சிறிதும் இல்லை எட இருபது தொடங்கி அறுபது வரை உனக்கு பிரச்சனை தான் அமைதியே இல்லை இந்த அமைதியில் போனதுக்கு என்ன காரணம் இந்த விளக்கை இந்த கோயிலில் வைக்கலாம் ஒரு வீட்டுக்குள்ள வைக்கலாம் இதை தெருவில் ஏற்றி வைக்க முடியுமா தெருவிளக்கு திருவிளக்காய் மாறலாம் ஆனால் திருவிளக்கு தெருவிளக்காய் மாற முடியாது அப்படி எரிஞ்சால் அதை அணைஞ்சிரும் அப்படியே எரிஞ்சுக்கிட்டு இருந்தா ஊரார் உறவினர் உற்றார் உலகத்துறை எல்லாம் போற்றியும் பார்ப்பான் தூற்றியும் பார்ப்பான் விவரம் இல்லாமல் எந்த விளக்கை கொண்டு வந்து வீதியில் வச்சுருக்கான் பாரு அப்படின்னு நான் சொல்லலாம் நீ அறிவாக புரிஞ்சு வரணும் அதை மாதிரி ஒரு நட்பு ஒரு உறவு எந்தெந்த உறவு எந்தெந்த நட்பு எந்த அளவோடு இருந்துக்கிடணும்னு ஒரு சில விதிமுறைகள் இருக்கு அந்த விதிமுறைகளில் சில குழப்பமும் வந்துடும் அவசியமே கிடையாது இப்ப அந்த மனதின் ஆழத்தை பொழுது தேவையில்லாதவர்களுடைய அட்வைஸ் தேவையில்லாதவர்களுடைய டைரக்ஷன் இவைகளெல்லாம் என்ன இவனா அப்படிங்கிற அளவுக்கு தூக்கி கணம் பார்க்கக்கூடிய அளவுக்கு வீட்டுக்குள்ளே நடக்கு அதில் தான் நீ புரியுதாடா இந்த மனநிலைகளை பக்குவப்படுத்தி திருத்தி இன்னும் வாழுகின்ற காலத்தில் மான மரியாதை குறையாமல் வாழ வச்சு இவனுக்கு வேலை கிடைக்கணுமே அதுவும் தாரேன் மங்களமாக வாழ வச்சும் தரேன் சரியா கால் விட்டுவாங்க தம்பி ஒரு கேள்வி கேட்டுக்கா என்ன வேணும் உனக்கு எனக்கு வேறு வேலை கிடைச்சாச்சு இந்தா வெற்றி ஆக புண்ணியமாக இருப்பதி இந்தாப்பா நிறைய பணங்கள் விரைய மாயிடுவான் வீட்டுக்குள்ளே அதுக்கும் மனைவி ஒரு காரணம்னு தான் நான் சொல்லுறேன் அந்த பணத்தெல்லாம் சேகரிச்சு தரேன் மனசார எல்லாரையும் ஒற்றுமையாக வாழ வச்சு தரேன் நல்லா இருக்கும் பொறுமை வேண்டும் நான் திருத்தி தருவேன் சொல்லாமல் சொல்லிட்டேன் நீயா வெளியே சொல்லுத சந்தோஷமா இருப்போம் அடுத்த உத்தரவில் அதை பேசுவோம் சரியா உடல்நிலை தெரியலாமல் ஒருத்தர் வந்திருக்காங்களே என்னமா செய்து இது யாரு மச்சானா கால் வந்துட்டாங்க மதுரை மாவட்டமே வந்து நிக்க விட வேண்டிய அவசியம் இல்லை உட்காருங்க மனதார சாமியை நினைச்சுக்கலாம் தப்பு கிடையாது இயன்றவர் கும்பிடணும் இயலாதவர் நெஞ்சு கோளாறுலாம் ஒன்றும் நடக்கல ஏன்னா கோடாங்கி பார்ப்போமா குறி கேட்போமா கோடாங்கி பார்ப்போமா குறி கேட்போமா சாதகத்தை பார்க்கமா சாமிட்ட கேட்போமா இப்படியெல்லாம் ஒரு கதையை மனத்துக்குள்ள வச்சுக்கிட்டு சில ஆராய்ச்சிகள்லாம் பண்ணினீங்க சில இடத்துல செவன் இருக்கு நான் எடுத்துருந்தேன் நான் கொடுத்துருந்தேன் அப்படி ஒன்று நடக்கிறதா இப்பராசக்தி கிரகங்கள் சரியில்லை இப்போதைக்கு கொஞ்சம் உடல் உபாதைப்படணுங்கிற விதி இருக்குது அதுதான் காரணம் கவலைப்படாமி எல்லாத்தையும் ஜெயிச்சு தரேன் கால் ஒட்டுவா இறைவன் கொடுத்தவரும் ஆடி மாதவரை பொறுமையா இருக்கணும் என்ன கல்யாணம் நடக்கும் எல்லாம் வெற்றியாக்கி ஆகித்தாரன் வெளியில கொடுத்த பணத்தை வீடு வர வைப்போம் என்ன பக்கத்தில் கோர்ட்டுக்கு போகாம பக்குவமா முடித்து பொண்ணும் போல சொத்தை காப்பாற்றி தந்துருந்தேன் சந்தோஷமா இருங்க போயிட்டு வாங்க கருமதாமிக்கு கருமதாமி என் வாழ்க்கைய கேள்விக்குறியாக இருக்குன்னு ஒருத்தர் யார் அது யாருப்பா அது என்னப்பா கேள்விக்குறி கோர்ட்டுக்கு போயிருக்கியா அவன் எங்க இருக்கா தானே பாதுகாப்பாக தானே இருக்கா உனக்கு என்ன பிரச்சனை கூட வேண்டுமா காண்டு வைக்கலாம் சரிதானக்கா வருவாள் மோட்டார் வண்டியிலே நல்ல உக்கா என்னடா என்னப்பா செய்யணும் சேர்த்து வைக்கலாமா இல்லை வேணாமா இந்த கொஞ்சம் நேரம் கண்ணை முடிக்க உங்க கைக்குள்ளே போய் கேமரா வச்சு உன் இதயத்தை பார்க்க கால் வந்துட்டு இவ்வளோ நாளும் பொறுமையாக இருந்து எதிர்பார்த்தான் அவள் திமிர் பண்ணிட்டான் பொம்பளை பிடிவாதம் பிடிச்சா குடும்பம் ரெண்டாக பேரும் பொம்பளை பிடிவாதம் பிடிச்சா குடும்பம் ரெண்டாக பேரும் மலை மாதிரி பெய்ய ஆம்பளையாக இருந்தால் குடும்பம் ஒன்றா சேர்ந்துடும் யாரும் வருத்தப்படாதீங்க நான் சத்தியத்தை பேசுதேன் ஐயா வருத்தப்பட இன்னொரு தர கால் வந்துட்டுவாங்க நம்ம பிள்ளைகள் வந்து ஆம்பளையை மன மாதிரியே அதே பிள்ளைகளை கொஞ்சம் கூட பெருசாக நினைக்காம பிள்ளைகளை தாப்பகிட்ட விட்டுட்டு ஓடி போன கும்பல நிறைய பேர் இருக்கா என்கிட்ட அப்படி கேட்டு கண்ணீர் ஒடிச்சு பிள்ளைகளை கூட்டு வந்து என் கோயிலில் படுத்து கிடந்த ஆம்பளை நிறைய பேர் இருக்கா அவங்களையும் கூப்பிட்டு வந்து சேர்த்தேன் இங்கே கொண்டு வந்து வச்சுன்னா இங்கே என் முன்னாலே சண்டை போட்டாங்க ரெண்டு வரும் ஆடா சந்தோஷமே ஏற்காடு நூறு தனக்கால்ட்டு வாங்க உடன் தண்ணீரை எப்படித்தான் சேர்த்தாலும் ரெண்டும் ஒன்றும் சேராதடா தம்பி அதை எண்ணி வாடாதடா முடிஞ்சு கதை தூர விட்டுரு மூணு மாதம் பொறுமையாரு முடிவு சொல்லாத அவளே முடிவெடுத்து தெளிவுக்கு வந்துருவா அதுக்கு பிறகு புதிய வாழ்க்கை புனிதமாக நடக்கும் சந்தோஷமா இருரிக்கும் அங்க அடுத்து பேசுவோம் முதல்ல ஒண்ணே பாருல கர்பதாமிக் கி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு முடியாம இருக்குன்னு வரது புரியங்களே யாரு என்ன பாக்குறீங்க டே என்ன அக்ரிமெண்ட் காலண்டர் எழுதி பார்த்தேன் போ அப்பா கேட்டு வந்த கேள்வி வேற நான் அடையாளம் சொன்னது வேற என்ன அப்படி தானே இந்த சொத்து பிரச்சனைக்கு உனக்கு முடிவு கொடுத்து எதிரிகளை சம்மதிக்க வச்சா போதுமா கால் உட்டுவான் ஏன் அப்படி சொன்னீங்க அவங்களும் என்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க வாதிக்கும் பிரீதிக்கும் ஒரே வக்கீல் வாதிக்கும் பிரீதிக்கும் ஒரே வக்கீல் அவங்களும் என்கிட்ட வந்து முறையிட்டாங்க அவங்க மனதை பக்குவப்படுத்தி சமாதானமாக்கி உன் உரிமையை வாங்கி தரேன் நீதியோட வாங்கி தரேன் போயிட்டு வா கருமதாமிக்கு இடம் வியமா பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டேன் ஏவே எங்கே கொடுத்து கொடுத்த வேலை காரணம் யாருக்கும் ஆபரேசன் பண்ண தலைமை இருக்க யாருக்கு உடம்புல ஆப்ரேஷன் பண்றது யாருப்பா என்னடா ஆப்ரேஷன் வாயா என்ன ஆப்ரேஷன் அதான் வயத்துல தளம்பு இருக்குலா நீ எந்த மூலம் முடுக்கலான்னு தான் உன்னை பார்த்துருவேன் என்னடா ஆப்ரேஷன் பண்ண கிரணியா சொந்தமான ஆப்ரேஷன் இந்த ஓகே நேரம் கோடாது தேவையில்லாதவங்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாத்துட்டீங்களே செல்லுங்களே இப்ப அந்த பணம் வேணுமா மண்ணு வேணுமா மண்ணுதான் வீதியில் இருக்க வீடு கவலைப்படாதீங்க இடத்த தரேன் சட்டம் உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் உங்களை ஏமாற்றிடுதுன்னு நீங்கள் வருத்தப்படுறீங்களே அந்த நேரத்தில் இருந்தவங்க அவங்களுக்கு சாதகமாக பேசிட்டாங்க ஆனால் நீதி உங்க பக்கத்தில் தான் உங்களுக்கு உண்மை கிடைக்கல இந்த கருப்பு தான் வாங்கி தருவேண்டா கால் ஒன்ட்டுவாங்க அழகர்மலைக்கு போனேன்டா என்ன சொல்லிட்டு வந்தியா சந்தன வாங்கி கொடுக்கணும் வேற கடாய் விட்டாண்டமா மாடு விட்டுருக்கு சாமி அளவு இருக்கு மாடு விட்டு கண்டு விட்டி விட்டுருக்கு சரி தாங்க சந்தோஷமா இருக்க இடத்த வாங்கி தரேன் மூணு மாதம் பொறுமையாரு தானா தேடி ஒரு ஓடிப்போம் கருமசாமிக்கு கலிங்கப்பட்டி மதுரை உத்தரவு இன்னைக்கு இவ்வளவுதான் பொறுமையாக இருக்க